என்ன இவ, நானே வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், இவ காசு வாங்க போறேன்ட்டு போனவ இன்னும் காணோம். ஒருவேளை ஊர் சுத்துறது போயிட்டாளா? வரட்டும், அவளுக்கு இருக்கு இன்னைக்கு கச்சேரி. ரேஷன் கடையில் யார் போய் நின்று வாங்குறது வெயில்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இவள அமிச்சேன். இல்லைன்னா நானே போயிட்டு வந்திருப்பேன். இப்போ பார்த்தா இன்னும் ஆளை காணோம் அவளை. எங்கே போய் தொலைஞ்சானே தெரில. இந்த நேரத்தில் எனக்கு எவ வேற ஃபோன் பண்ணுறவ? என்னம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? என் செல்ல மவளே, நீ தானடி ஃபோன் பண்ணியிருக்க? நான் கூட வேற யாரோன்னு நினச்சேன்டி. சரிம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? பொங்கலுக்கு ஊருக்கு வரலான்னு இருக்கேன். அதுக்கு என்ன தங்கமே, உனக்கு இல்லாத உரிமையா? வா, எப்போ வேணாலும் வா. இல்லம்மா, அன்னைக்கு ஏதோ சொல்லுவாங்களோன்னா. அவ கிடக்குறாடி, நீ வா, நான் பாத்துக்கிறேன் உன்னை. அப்ப சரிம்மா, நான் நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வரேன். ஏன்டி இப்படி சொல்ற? இன்னைக்கே கூட வாயாண்டி. ஆமாம்மா, இங்க இருக்க என் மாமியார் சும்மா அதை சுத்தம் பண்ணு இதை சுத்தம் பண்ணு பாத்திரத்தை விளக்குன்னு சாவடிக்குதுமா. அதான் அதெல்லாம் முடிச்சிட்டு தானே வரணும். ஏன்டி இப்படி சொல்ற? ஏதோ ஒன்று சாக்கு சொல்லிட்டு வந்துருடி. சரிம்மா, எல்லாம் நாளைக்கு வரேன். ஏண்டி வரக்குள்ள அப்படியே மாப்பிள்ளையும் சேர்த்து கூட்டு வாடி. யாரு அவராமா? அவர் என்னைக்குமா லீவ் போட்டு வந்திருக்காரு? நான் மட்டும் தாம்மா வருவேன் வந்தா. சரிடி, அப்படின்னா என்ன, வா நாளைக்கே வா. சரிம்மா, அப்புறம் பொங்கலுக்கு ஏதாச்சும் செய்வியா? ஏண்டி உனக்கு இல்லாமலையாடி, உனக்கு செய்வேண்டி. சரிம்மா, நான் வரேன். சரி, நான் வைக்கிறேன் இப்ப. ஆ சரிடி. அப்பாடி, எப்படியோ பொங்கலுக்கு நம்ம வர வர அப்படியே ஜாலியாக போகும். என்ன இன்னைக்கு மாமியார் கிழவி ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னவா இருக்கும்? சரி போய் கேட்போம் என்னன்னு. அத்தை அத்தை அத்தை, என்னடி இது? எங்க நடி இவ்வளோ கரும்பு ஆட்டையை போட்டு வந்த? அட அத்தை, ரேஷன் கடையில இருந்து நான் வேற எங்க? உன்னையெல்லாம் அங்கேயே கட்டி வச்சு அடிக்கல, சும்மாவா விட்டாங்க? ஓ, அப்படி ஒரு ஆசை வேற இருக்கோ? அதெல்லாம் என்னைக்கு நடக்காது. அது என்னைக்கு நடக்கும் தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என்ன அத்தை அப்படி நடக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க போல? இல்லையே, நான் ஏன் நினைக்க போறேன்? அதெல்லாம் இருக்கட்டும், நான் வரக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்களே, என்ன விஷயம்? அதுவா, நாளைக்கு ஊர்ல இருந்து என் மவ வரா, அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். உங்களையே சமாளிக்க முடியல, இதுல உங்க பொண்ணு வேறயா? ஏன் என் மகன் வந்தா என்ன ஆகும்? சொத்து அழிய போகுது. இந்த வீட்டுல அவளுக்கும் உரிமை இருக்கு, அதெல்லாம் வருவா. ஓ அப்படியா, சரி வரட்டும் வரட்டும். நீ சொன்னாலும் சொல்லினாலும் வருவா, நாளைக்கு வருவா பாரு. சரி சரி, இந்தாங்க கரும்பு, நல்லா வச்சு தின்னுங்க அம்மாவும் பொண்ணும்.
கொழுப்பு பத்தியா அவளுக்கு? எவ்வளோ கொழுப்பு. அடக்கறாண்டி இருடி. அப்புறம் என்ன சமைச்சு வச்சீங்க? ஏன் உள்ள போய் பார்த்தா தெரியாதா உனக்கு? நானும் ஒரு மனுஷியா காலையிலேயே போய் வெயில்ல நின்று எல்லாம் வாங்கிட்டு வந்தா கொழுப்பு தான் உங்களுக்கு. ஆமால மறந்துட்டேன். எங்க அந்த ஆயிரம் ரூபா காசு கொடு. ஆஹா, மறந்ததை நானே ஞாபகப்படுத்தி விட்டுட்டேனோ. ஏ உமா, உங்ககிட்ட தான். எங்க அந்த காசு? ஆ, குடும்ப தலைவிக்கு தானே கொடுத்தாங்க, எனக்கு தான் கொடுத்தாங்க. நான் தான் இந்த வீட்டு குடும்ப தலைவி, அதனால எனக்கு தான். ஏய், நீ இப்பதாண்டி குடும்ப தலைவி, நான் முன்னதுலேருந்தே குடும்ப தலைவி. குடு ஒழுங்கா என்கிட்ட. உங்க காலெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த வீட்டில் நான் தான் குடும்ப தலைவி. எப்படி குடும்ப தலைவி நான் தான். ஒரு ஆயிரம் ரூபாய் காசு கூட கொடுக்க மாட்டேங்கிற நீலாம் என்னன்னு தான் வருவியோ தெரில. வரட்டும் அவன், இருக்கு உனக்கு. ஆ ஆ வரட்டும் வரட்டும், பார்த்துக்கலாம். வரட்டும் அவன், இன்னைக்கு வச்சுக்கிறேன் அவளுக்கு கச்சேரி. ஆ ஆ வந்ததுக்கப்புறம் தெரியும் யாருக்கு கச்சேரின்னு. ச்சே, எவ்வளோ சைலண்டாக பேசினாலும் காதில் விழுவுது பாரு. சரியான பாம்பு காது. எனக்கு பயங்கரமாக பசிக்குதுப்பா, நான் போய் சாப்பிட போகிறேன். போடி போ, போய் நல்லா கொட்டிக்க. உனக்கு அதை தவிர வேற என்ன தெரியும் போ. ம், இன்னைக்கு டோப்பா தலையன் வரட்டும், அப்புறம் இருக்கு. எனக்குன்னு வந்து வாட்ச் இருக்கு பாரு மறு. இதே நான் பார்த்த பொண்ணா இருந்தா ஏன் பேச்சு கேட்டுட்டு இருப்பாள்ல.
இல்லை, இந்த தடவை கோலம் அப்படியே சூப்பராக போடுறோம்.
ஆமாம் பிள்ளை, இந்த தடவை அப்படியே நல்லா போடணும். நம்ம ஏரியாலே நம்மளுக்கு தான் சூப்பராக இருக்கணும்.
ஆமாம் பிள்ளை தாரு, என்னென்ன கலர் வேணுமோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சு அப்பாட்ட சொல்லிடணும். அப்போ தான் அவர் வாங்கிட்டு வருவார்.
ஆமாம் பிள்ளை, அதெல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அப்பாட்ட சொல்லிடலாம் அன்னைக்கு.
ஆ சரி பிள்ளை. ஐஷுலாம் என்ன பண்ணுவானே தெரியலையே, அவள் எதுவும் ஒரு ஃபோன் கூட பண்ணவே இல்லை.
ஆமாண்டி, அவர் ஃபோன் கூட பண்ணல. சரின்னா நம்ம அப்புறமேட்டு ஃபோன் பண்ணி நாமளே கேட்டு பார்ப்போம் அவன் என்ன பண்ணுறான்னு. அப்படியே பூமாரிக்கு ஃபோன் பண்ணி கேட்போம்.
ஆ ஆமாம், அவளுக்கும் பண்ணிடணும் மறக்காமல்.
அப்படியே நாளைக்கு நைட்லேருந்து அப்படியே ஜாலியாக இருப்போம்ல.
ஆமாம் பிள்ளை, நாளைக்கு நைட்டு சின்ன பொண்ணு அத்தை அவங்கெல்லாம் வந்துடுவாங்க. அவங்க பாட்டுக்கு ஜாலியாக ஏதோ பேசிகிட்டு இருப்பாங்க, நாமளும் ஜாலியாக விளையாடிட்டு இருப்போம். நல்லாயிருக்கும்ல.
ஆமாம் பிள்ளை.
ஏன் பிள்ளை, இப்போ மட்டும் நீ நானும் உட்காந்துருக்கிறது அம்மா பார்த்துச்சு ரெண்டு பேரையும் அப்படியே கொன்றுவாள்ல.
ஆமாம் பிள்ளை, நம்ம ரெண்டு பேரையும் டேபிள் மேலே காலே வைக்கக்கூடாதுன்னு சொன்னான். ஆனால் பாரு நாம எப்படி உட்காந்துட்டு இருக்கோன்னு.
ஆமாம் பிள்ளை, இப்படி கொஞ்சம் நல்லா காலை பப்பர் பேன் போட்டு உட்காந்தா தான் கொஞ்சம் நமக்கு அப்படியே ஜாலியாக இருக்குது, ஃப்ரீயாகவும் இருக்குது.
ஆமாம் பிள்ளை, கேட்டால் பொண்ணுனா அடக்கமாக உட்காரணும் அப்படின்னுவாங்க. நாம யாரும் இல்லாதப்ப தானே இப்படி உட்காந்துட்டு இருக்கோம். வீட்டில் தானே பிள்ளை ஃப்ரீயாக இருக்க முடியும். அதை கூட புரிஞ்சிக்க மாட்டேறாங்க. ஏண்டி உங்க ரெண்டு பேரும் எத்தனை தடவை சொல்றது அடக்க ஒடுக்கமாக உட்காரணும்னு? என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் பிள்ளை, அப்பயே சொன்னேன்ல பாத்தியா?
ஆமாண்டி. ஏண்டி நான் இங்க கத்திக்கிட்டு இருக்கேன், என்னடி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லைம்மா, இப்பதான் நீ வீட்டில் இருந்தனா எங்களை எப்படி திட்டுவேன்னு நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம், அதே மாதிரி நீயும் சொல்லிவிட்டம்மா, அதாம்மா. சரி போங்க, சிரிச்சதெல்லாம் போதும். யாராச்சும் ஒருத்தர் போய் சீக்கிரமா தண்ணி கொண்டு வாங்க எனக்கு.
பிள்ள தாரு நீ போயிட்டு வந்து கொடுப்பல.
போப்ல நீ போ, என்னால போக முடியாது.
பிள்ள இன்னைக்கு ஒரு நாள் போப்ல.
ஏண்டி பெத்த தாயி ஒரு வா தண்ணி கேட்க அதுக்கு கூட அடிச்சுக்கிட்டு நிற்கிறீங்கல்ல? ஏம்மா அவளை போக சொல்லுமா.
பிள்ள போப்ல நீயே.
இப்போ நான் அஞ்சுன்னு எண்ணி முடிக்கிறதுக்குள்ள தண்ணி இங்கே வரல, ரெண்டு பேருக்குமே அடி இருக்கு.
ஏம்மா நானே போயிட்டு வந்துடுறேம்மா.
ஏ தள்ளி போய் போய் உட்காரு. ஆனாலும் உனக்கு கொழுப்பு தாண்டி, என் கீழே இறங்கி போனா என்ன கால் வலிக்குமா? என்னம்மா நீ சூடா இருக்க, ஈர்மாவ தண்ணி கொண்டு வருவான், கொஞ்சம் குடிச்சு கூலாவு. கூலா இருக்க எங்கடி விடுறீங்க?
இந்தாம்மா தண்ணி. என்னம்மா தண்ணி குடிச்சு கூலாயிட்டியா?
இதை நான் ஃபர்ஸ்ட் சொல்ல மாதிரி கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல.
சரிம்மா விடுமா, அதான் தண்ணி குடிச்சிட்டல விடு.
அம்மா என்னடி? என்னம்மா இத்தனை கரும்பு தூக்கிட்டு வந்திருக்க? அதுவாடி.
ஏம்மா இது சின்னத்த வேலை தானே?
ஆமாண்டி.
அப்புறமா நாளைக்கு நைட்டு சின்னத்தை எல்லாரும் வந்துடுவாங்க தானே?
ஆமாண்டி வந்துருவாங்க. அப்ப ஜாலிமா, பூ மாதிரி எல்லாருமே வந்துருவாங்க, நாங்க ஜாலியா இருப்போம். ஆமா எங்களுக்கும் ஜாலி தான், நாங்களாம் சேர்ந்து உட்காந்து ஒண்ணா கதை கதை பேசிட்டு இருப்போம்ல.
அம்மா கலர் மாவெல்லாம் வேணுமா கோலத்துக்கு?
இங்க பாருங்கடி, என்ன வேணுமோ ஒழுங்கா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிருங்க. நானும் சொல்ல மாட்டேன், நான் ஃபோன் பண்ணி சொன்னா என்னதான் கத்துவார் அவரு, நீங்க சொன்னாலும் எதுவும் சொல்ல மாட்டாரு. சரிம்மா அப்ப நாங்களே சொல்லிடுறோம். ஏன் நம்ம ஏரியாவுக்கும் யாரோ புதுசா வந்திருக்காங்கடி.
என்னம்மா சொல்கிற? யாரும்மா?
சரியா தெரியல, நாங்களே ரேஷன் கடையில் தான் பார்த்து பேசணும். அந்த பொண்ணு அந்த பொண்ணு சின்ன பொண்ணு வீட்டு பக்கத்துல தான் இருக்கான். ஓ அப்படியாம்மா, சரி சரி. நல்ல பொண்ணு மாதிரி தாண்டி இருக்கு, நல்லா தாண்டி பேசுறா அந்த பொண்ணு.
நீங்கள் தான் என்னத்துக்கு விட்டு வச்சிருக்க மாட்டீங்களே, யாரு என்னன்னு நோண்டி எடுத்திருப்பீங்களே.
அதெல்லாம் எல்லாம் விசாரிச்சாச்சுடி.
அப்பா சரிம்மா, அப்போ அந்த அக்காவையும் அடிக்கடி பார்ப்போமா?
ஆமாம் அப்படிதான் நினைக்கிறேன். சரி நான் போய் உள்ள வேலை பார்க்குறேன், நீங்கள் என்னென்ன வேணுமோ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேச சொல்லிடுங்க. அப்புறம் என்கிட்டலாம் சொல்லி சொல்ல சொன்னீங்கன்னா நான்லாம் சொல்ல மாட்டேன்.
சரிம்மா நாங்களே சொல்கிறோம்மா அவர்கிட்ட.
சரி பிள்ளை, நான் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறேன், என்னென்ன கலர் வேணும்னு வரிசையாக சொல்லு.
ஆ சரிடி.